உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள். கார்த்திகை மாதம் சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் நம்ம கணிக்கிறோம். இந்த மாதம் கார்த்திகை மாதத்துல சூரிய பகவான் விருச்சிக ராசியில பெயர்ச்சியாகி வரும்போது இந்த கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆரம்பிக்குது. இது பதினைந்தாம் தேதி டிசம்பர் வரைக்கும் இந்த ஒரு மாத காலகட்டத்திற்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி இருக்கக்கூடிய சில மாற்றங்களை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது கடக ராசியில குரு பகவான் வக்ரத்தன்மையோடு உச்சத்தோடு இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் முதல் நாளே பயிற்சியாகி வர்றதுனால அந்த சூரியன், செவ்வாய், புதன், அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருவாயில இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பித்த உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி அந்த புதன் பகவான் வக்ரத்தன்மையோட இருந்து ரிவர்ஸ்ல பயிற்சி ஆகிறாரு. அதாவது விருச்சிக ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்துல இந்த கார்த்திகை மாதத்துல ஏழாம் தேதி மறுபடியும் அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். டிசம்பர் மாசம் ஏழாம் தேதி அந்த புதன் பகவான் மீண்டும் அந்த விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வர்றார். அடுத்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் இருபத்தி ஆறாம் தேதி தன்னுடைய ஆட்சி வீட்டான ஆட்சி வீடான அந்த துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார். செவ்வாய் பகவானும் தன்னுடைய ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் பயிற்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் பயிற்சிகள். இந்த மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம், அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்து குரு பகவான் ஆறாம் தேதி அந்த அதிசாரம் அடைந்து வந்தார் இல்லையா, அந்த கடக ராசிக்கு உச்சம் பெற்று வந்தார் இல்லையா, அவர் மீண்டும் மறுபடியும் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகி போறார். வக்ரத்தோடையே அந்த பயிற்சியை ஏற்படுத்துகிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் ஒரு மாற்றங்கள். இதுபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தமிழ் மாதத்தை கணக்கு வச்சுதான் அவங்களுடைய பிறந்த நாளையே கொண்டாடுவாங்க. அதே மாதிரி அந்த தமிழ் மாதத்துல என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு, தமிழ் மாதம் என் பையன் பிறந்தான், இந்த மாதத்துல பிறந்தாங்க, இந்த மாதிரி அந்த தமிழ் மாதத்தை கணக்கிட்டு சில அஹ் நபர்கள் நிறைய ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்காக தான் இந்த தமிழ் மாத கார்த்திகை மாத பலன்கள். வாங்க இப்போ அதை பார்க்கலாம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி நான்காம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறார். விருச்சிக ராசியில இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதுமாகவே பாத்தீங்கன்னா ஒரு நேர்மறையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நமக்கு எதுவுமே நடக்காது, நமக்கு இன்னுமே நம்மளுடைய வாழ்க்கையே தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இனிமேல் நமக்கு எல்லாமே நடக்கும், நமக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்ற மாதிரியாக ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இருக்க போது. இழந்த சொத்துக்களை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த சிம்மராசி என்பர்கள் கடந்த ஒரு ஒரு வருடமாக பாத்தீங்கன்னா நிறைய சொத்துக்களை இழந்திருப்பாங்க. எந்த விதமான ஒரு காரணமுமே இல்லாமல் தன்னுடைய தொழில்ல ஏற்பட்ட ஒரு வீழ்ச்சிக்காகவும் தன்னுடைய சொந்த காரணங்களுக்காகவும் அந்த சொத்துக்களை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க. இந்த இந்த மாதிரியான ஒரு பெரிய இழப்புகளை இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த மாதிரியாக அதை எதிர்பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு அந்த இழப்புகள் இவர்களினுடைய மன வலிமையை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்தது. இப்போ இந்த மாதம் அது எல்லாமே குறைந்து ஒரு புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கும் இந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கை வளர்ச்சி அடைவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த நான்காம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார், அடுத்து சூரியன் இருக்கிறார், அடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் இந்த கார்த்திகை மாதம் அந்த நான்காம் இடத்துல வலுப்பெற்று இருக்கிறதுனால இந்த மாதத்துல நிறைய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள், வேலை சம்பந்தப்பட்ட நிறைய வளர்ச்சிகள், உங்களுக்கு வேலை இடத்துல நிறைய ஒரு உயர் பதவிகள், அங்கீகாரம், அதே மாதிரி உயர் அதிகாரிகள்னால இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள் இது எல்லாமே மறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் அலுவலகத்துல பாத்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாம இந்த சிம்மராசி அன்பர்களை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. இவங்களும் அதற்கு எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் தன்னுடைய நிலையை அறிந்து அந்த மாற்றத்திற்கு உடன்பட்டிருப்பாங்க. இப்போ அந்த அரசாங்க அதிகாரிகள்னால ஏற்பட்டக்கூடிய அந்த ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை நிவர்த்தி செய்வதற்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் உங்களுடைய தொந்தரவு செய்வதில இருந்து கொஞ்சம் விலகி இருப்பாங்க. உங்ககிட்ட பெரிய அளவுக்கு வாலாட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த உயர் அதிகாரிகள்னால இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். நீங்க இடமாற்றம் செய்து போன இடத்துல உங்களுக்கே ஒரு சிறப்பு அந்தஸ்தோ, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில பொறுப்புகள், உங்களுக்கு அங்க ஒரு உயர் பதவிகள், இதெல்லாமே கொடுப்பதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம்.
இது நாள் வரைக்கும் வரனே அமையாம இருந்த சில செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் அதற்குண்டான ஒரு வரன்கள் அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை நினைத்து பாத்தீங்கன்னா இவர்கள் கொஞ்சம் பிரமிப்படையக்கூடிய ஒரு நேரம். நம்ம ஏதோ நினைச்சோம், நமக்கு நல்ல விதமாக எல்லாமே நடந்துட்டு இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த மாற்றங்களை நினைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இருக்க போது. அதே சமயம் அந்த கடன் தொந்தரவுகள்ல இருந்தும் பெரிய அளவுக்கு மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். அந்த கடன்களால பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட இவர்கள் இழந்திருப்பாங்க. ஒரு நேர்மையா பழகுன அந்த ஒரு நண்பர்களினுடைய பழக்கம் கூட இவர்களுக்கு துண்டிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருந்திருக்கு. இப்ப அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். கடந்த ஒரு ஒரு மாத காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த குரு அதிசாரம் அடைந்த இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு வேலை இடமாற்றம், நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த எதற்காக இவர்களுக்கு இடமாற்றம் செய்யறாங்க அப்படின்னு தெரியாமலேயே அந்த இடமாற்றத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய மன நெருடல்கள், எப்போ உங்களுக்கு வேலை வேலையை விட விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது தெரியல அப்படின்ற மாதிரி இருந்தீங்களோ அந்த மாதிரியான ஒரு மன நெருடல்கள் எல்லாமே இந்த காலகட்டம் நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரம். மிடில் ஈஸ்ட் கண்ட்ரில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் பொழுதுலாம் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும், டேட்லாம் உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அதை ரெனியூ பண்ணாதான் நம்ம அந்த இடத்துல இருக்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க. இப்போ அதற்குண்டான ஒரு கால சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால நீங்க ஒரு கம்பெனில போய் அதை ரெனியூ பண்ணலாம். உங்களுக்கு அந்த கம்பெனி அந்த கம்பெனில பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பியும் அந்த வேலை வாய்ப்புகள் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த மாதத்துல நீங்க அதை அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் வருவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தொழில் ரீதியான நிறைய வளர்ச்சிகள் இல்லாவிட்டாலும் இந்த மாசம் அந்த தொழில்ல தேவையான ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அளவு, அதாவது பெரிய அளவுக்கு நஷ்டங்களையே ச சந்தித்த இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த மாதம் ஓரளவுக்கு அது விற்பனை அளவு அதிகரித்து ஒரு போட்ட முதலையாவது திரும்ப எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில்ல கொஞ்சம் ஒரு மன நெருடல்கள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த மாதத்துல இருந்து ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்க உங்களுடைய தொழில நீங்களே எடுத்து நடத்துனீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். பார்ட்னர்ஷிப்ல போனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. திருமண உறவுகள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு கசப்பு தன்மையோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்த சிம்மராசி என்பர்கள்.
எப்போ அந்த சனி பகவான் எட்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்தாரோ அன்றிலிருந்தே பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு மனைவி மேல ஒரு வெறுப்பும், கணவன் மேல ஒரு வெறுப்பும், தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு இருந்த நபர்கள் கூட இப்ப விலகி இருப்பதற்கு உண்டான ஒரு அமைப்பை தான் இந்த சனி பகவான் அஷ்டம சனி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதனால இந்த காலகட்டம் இந்த கார்த்திகை மாதமும் அந்த திருமண உறவுகள்ல சில நெருடல்கள் இருந்தாலும் அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சிம்மராசி என்பர்களுக்கு பெரும்பாலான பேருக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திசா புத்திகள் தான் நடக்கும். அதனால பெரிய அளவுக்கு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த சிம்ம ராசி என்பர்கள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய திருமண உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரணும். ஏதோ ஒரு விவாகரத்து ஆயிருக்கு, இல்ல திருமணம் ரெண்டாவது திருமணம் ஏற்பாடு பண்றதுல சில தடைகள் இருக்கு, முதல் திருமணமே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆஹ் சவாலாக இருக்கு இப்படின்ற மாதிரியாக அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகளை விளக்குவதற்கு இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த சஷ்டி அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து சில பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க. அந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கும் போது நீங்க ஆஹ் அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றணும். முருகனுக்கிட்ட ஒரு நான்கு தீபம் ஏத்தி பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. இந்த வாட்டி நீங்க செய்யக்கூடிய அந்த தெய்வ பிரார்த்தனையாகப்பட்டது அந்த திருமண உறவுகள்ல இருக்கக்கூடிய சில ஆஹ் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக தான் இருக்கும். அதனால இந்த ஆஹ் கார்த்திகை மாதம் வரக்கூடிய சஷ்டி அப்போ நீங்க ஒரு ஆஹ் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.